வணக்கம் மக்களே. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பா முதல் முறையா vijay வீடியோவை வெளியிட்டிருக்காரு. 4 நிமிடம் பேசக்கூடிய அந்த வீடியோல ஒரு இடத்துல கூட vijay மன்னிப்பு கேட்கல, மாறா தமிழக அரசு மேல பழி போடும் விதமா அவர் பேசிருக்காரு அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. சம்பவம் நடந்த போது பத்திரிகையாளர்கள் கூப்பிட்டு கேட்ட போது கூட எதுவுமே சொல்லாம அங்க இருந்து வேக வேகமா புறப்பட்டு சென்னை வீட்டுக்கு போயிட்டு இருந்தாரு vijay அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கரூர்ல கடந்த சனிக்கிழமை vijay பரப்புரை மேற்கொண்டாரு. மதியம் 12 மணிக்கு வேலுசாமிபுரத்துல vijay வருவாரு அப்படின்னு அவருடைய தொண்டர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த நிலையில 7 மணிக்கு தான் vijay வருகையை தந்திருந்தாரு. இதனால மதிய சாப்பாடு கூட சாப்பிடாம தொண்டர்கள் எல்லாருமே விஜயை பார்த்துட்டு தான் போவோம் அப்படின்னு நீண்ட நேரமா காத்துக்கிட்டு இருந்தாங்க. vijay பேசும்போதே நிறைய பேர் மயங்கியும் விழுந்திருந்தாங்க. இதனையடுத்து ஒவ்வொருவரையா மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. இதுல தற்போது வரைக்கும் 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த துயர சம்பவம் நடந்தது பத்தி விஜய்க்கு தெரிஞ்சுமே அவர் கரூருக்கு வரல. திருச்சிக்கு வேகமா போயிட்ட vijay அங்க இருந்து தனி விமானம் மூலமா சென்னையும் போயிட்டாரு. சம்பவம் நடந்த உடனேயே ட்வீட் கூட அவர் போடல. திருச்சி விமான நிலையத்துக்கு போன vijay கிட்ட கரூர்ல 31 பேர் இறந்துட்டாங்க, ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்ட போது கூட எதுவுமே சொல்லாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் சென்னை விமான நிலையத்துல இருந்து கார் மூலமா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம், அதாவது 3 மணி நேரம் கழிச்சுதான் அவர் அறிக்கையை வெளியிட்டு இருந்தாரு. ஆனா கரூர்ல பாதிக்கப்பட்டவர்களை இப்ப வரைக்கும் அவர் நேர்ல போய் சந்திக்கல. vijay மட்டும் இல்லாம அவருடைய நிர்வாகிகளோ மாநில நிர்வாகிகளோ இப்படின்னு யாருமே கரூர் மக்களை பார்க்கல. இந்த நிலையில சம்பவம் நடந்த 3வது நாள்ல vijay வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. இதுல vijay மன்னிப்பு அப்படின்னு ஒண்ணு கேட்கவே இல்ல அப்படின்னு சொல்லி vijay மேல குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். 41 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. ஆனா அதுக்காக vijay மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு சொல்ல கூட எந்த இடத்துலயுமே பயன்படுத்தலன்னு சொல்றாங்க. மாறா சிஎம் சார் பழி வாங்க வேண்டாம், அப்படி பழி வாங்கணும்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. என்னுடைய தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு vijay. தாமதமா vijay வந்ததும் ஒருவித காரணம் தான் கூட்டம் அதிகமா வந்ததுக்கு. ஒரு ஒழுங்கமைப்பு இல்ல அப்படின்னு பல பேரும் குற்றம் சாட்டி வச்சிருக்க கூடிய நிலையில தன்னுடைய வீடியோல லேட்டா வந்த விதிமீறல் அப்படின்ற வார்த்தைகளையே vijay பயன்படுத்தல அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். விஜயுடைய இந்த வீடியோவுக்கு பல பேரும் கண்டனமும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா vijay ஏன் வெளியவே வரல அப்படின்னு நீதிமன்றத்துல தவெக தரப்பு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, நாங்களே இவ்ளோ பேர் வருவாங்க அப்படின்னு நினைக்கவே இல்ல, யாரையுமே காசு கொடுத்து கூட்டிட்டு வரல, வண்டிகள் ஏற்பாடு பண்ணி அழைச்சிட்டு வரல, முழுக்க வந்தது எல்லாருமே கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, பொதுமக்களும் தான். விஜய பார்க்கணும் அப்படின்னு நினைச்சுதான் வந்திருக்காங்க. நாங்க கட்சிக்காரர்களை தடுக்கலாம், ஆனா மக்களை தடுக்க வேண்டியது போலீஸ் தான். சாலைக்கு நடுவுல உள்ள சென்டர் மீடியனை எடுத்து கொடுத்திருந்தா பரப்புரை சுலபமா முடிஞ்சிருக்கும். எங்களுக்கு தான் அதிக வருத்தம், எங்களை நம்பி வந்தவங்க உயிரிழந்துட்டாங்களே அப்படின்னு விஜய்க்கு அதிக வருத்தம், அதனாலதான் அவர் வரல அப்படின்னு தவெக தரப்பினர் கூறியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.